Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
அண்ணா, இந்த ஒன்றிய அமைச்சர்கள் பிரதமர் உட்பட பிளாஸ்டிக் சர்ஜரி சர்ஜரி முதன் முதல்ல விநாயகருக்கு தான் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் நானே அவதாரம் தான், நானே கடவுள் தான் என்று modi பிரதமர் சொல்றாரு. அதே போல ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கர் வந்துட்டு புஷ்ப விமானம் தான் வந்து புராண கதைகள்ல தான் கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொல்லி இந்த மாதிரி புராண கதைகள்ல மேற்கோள் காட்டி இந்த ஒன்றிய அமைச்சர்கள் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்ப ஏன் இதை நம்ம பேச வேண்டிய தேவை எங்கிருந்து வந்தோம்னா, இதை வந்து புத்தகத்திலையும் வந்து மாணவர்கள் படிக்கக்கூடிய புத்தகத்திலையும் வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்று வந்து விநாயகர் சதுர்த்தியை வெகு ஜனங்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த புத்தகத்துல இந்த மாதிரி புது புராண கதைகள்லாம் கொண்டுட்டு வந்தா நாளைய இளைஞர்கள் மாணவர்களோட நிலை என்னவாக இருக்கும், அது குறித்து சொல்லுங்க.
மிக மிக பெரிய இந்தியாவிற்கு ஏற்பட்ட சோதனையாக, இந்திய துணைக்கண்டத்திற்கு ஏற்பட்ட ஒரு வேதனையான நிகழ்வாக பாசிச பாரதிய ஜனதா அதிகாரத்தில் இருக்கிறது. அது அதிகாரத்தில் இருக்கிறதுனால நமக்கு வெளியில தெரிகின்ற பா பாரதிய ஜனதாவை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது உள்ளே இருக்கக்கூடிய அநியாய அட்டூழியங்கள் கொஞ்ச நெஞ்சம் கிடையாது. அவர்களுடைய நோக்கம் அறிவியலையே அழிப்பதுதான். இப்ப இந்த காலத்துல, இந்த நூற்றாண்டுல, உலகமே இன்றைக்கு இருக்கிற விஞ்ஞான உலகத்துல நம்முடைய நாட்டினுடைய prime minister mister Narendra Modi எவ்வளவு கொழுப்பா, திமிரா, அகந்தையா, ஆணவமா நம்ம சொல்லல, எவ்வளவு தன்னை வந்து அப்படியே பெரிய இதா நினைச்சுக்கிட்டு தான் சொன்னா எல்லாமே ரிஷிகள் சொன்னது மாதிரி, நான் சொன்னா எல்லாம் இமயமலை முனிவர்கள் பேசுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி, நான் வழக்கமாக ஆண் பெண்ணுக்கு பிறந்தவன் இல்லை, பயாலஜிக்கல் நான் அதுல கிடையாது, நான் மேலிருந்து கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்டவன், பிறந்தவன் ஒரு கருத்தை இந்த மண்ணுல இன்றைய விஞ்ஞான உலகத்துல சொல்ற நரேந்திர modi யின் கூட்டத்தை நாம எப்படி முடிவு பண்ணலாம்?
ம். ஆமா.
நல்லா யோசிச்சு. அவங்க குடும்பம் கூட எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும், அவங்க தாயோ தந்தையாரோ அவங்களுடைய கூட எல்லா விதத்திலையும் பார்த்தீங்கன்னா மிக கேவலமான ஒரு இழிவான செயலை நம்பிக்கையின் பார்ப்பட்டு எடுத்து சொல்றது, எடுத்து சொல்லி தன்னை வந்து அப்படியே உலகமாக அப்படியே ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு வள வளரும் தலைமுறைக்கு கல்விகளில பள்ளிக்கூடங்கள் புராணங்களை கொண்டு போய் திணிப்பது, புராணங்களை கொண்டு போய் திணித்து அதன் மூலமாக அறிவு கண்ணை அடியோடு மூடுவது, இப்படி ஒரு திட்டத்தை பிளானை வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் இப்ப நீங்க கேட்டீங்க இல்லையா, இந்த அது எங்க பேசுறாருன்னா ஒரு மருத்துவர்கள் சங்க மாநாட்டுல மிஸ்டர் நரேந்திர modi உறுப்பு மாற்றம், உறுப்பு
உறுப்பு மாற்ற சிகிச்சை.
ஆமா ஆர்கன் டிரான்ஸ்பர் பண்றது, டிரான்ஸ்பிளேஷன் அந்த ஆபரேஷனை குறித்து அவர் சொல்றார். இதெல்லாம் என்ன, இப்ப போய் நீங்க இதயத்தை மாற்றி வைக்கிறீங்க, கையை மாற்றி வைக்கிறீங்க, அதை மாற்றி வைக்கிறீங்கன்னு. முதன் முதலாக உலகத்திற்கே மாற்றி வைத்தவர்கள் நாங்கள் தான். என்னன்னு எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. அந்த மண்டபத்திற்கு வந்த அயல் நாட்டு மருத்துவர்கள் கொஞ்சம் பேர் என்ன நினைச்சிருப்பாங்கன்னு நமக்கு சொல்ல முடியாது. இவர் சொல்றார் உடனே தான் நான் என்ன சொல்றேன், சாமி இன்னைக்கு பிள்ளையாருக்கு பிறந்த நாள், அவங்கவுங்க விருப்பம் இருக்கிறவங்க கொண்டாடுறாங்க, அது நம்ம ஒண்ணும் கேட்க போறதில்ல. அவங்களா தெரிஞ்சுக்கிட்டு அவங்களா புரிஞ்சுக்கிட்டு அவங்க முடிவு எடுக்கலாம், அது அவங்க விருப்பம். யார் வேணா எப்படி வேணா கொண்டாடிட்டு போங்க. ஆனால் நரேந்திர modi என்கின்ற மோசடி பேர் வழி எப்படி வந்து எவ்வளவு பெரிய விஷயத்துல போய் கடவுளை, நீ கும்பிடுற கடவுளை இழிவுபடுத்தும் விதமாக ஏன் பேசுற? யார்? நரேந்திர modi தான் பேசுறது. ஏன் இங்க இருக்கிற இவங்கெல்லாம் அப்படியே ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டோம்னா எகிரி குதிக்கிறாங்களே, ஏன் இதுக்கு ஏன் குதிக்கல? நாங்க தான் சொல்லுவோம் பிள்ளையாருடைய தலையை
விநாயகருக்கு விநாயகர் தலையை வெட்டி ஒட்டுனது உண்மை தானுங்கண்ணா?
வெட்டி ஒட்டுறது உண்மையா? எந்த உண்மையா?
ஆ, அப்படித்தானே கதையில அப்படித்தானே எல்லாரும் சொல்றாங்க.
ஏமா கதை எழுதுறதெல்லாம் இல்ல இல்ல கதையில வந்திருக்கான்னு கேளுங்க. நீங்க சொல்ற கதை வந்து மிக மோசமாக ஒரு புராண கதை.
ஆ.
அதெல்லாம் இங்க சொல்லிட்டு இருந்தா நல்லா இருக்காது. ஏன்னா அவரு காவலுக்கு நிக்கிறதும், காவலுக்கு நிக்கிறவரை தலையை வெட்டி கீழே போடுறதும், அப்புறம் அந்த தலைக்கு பதிலாக யானை தலையை எடுத்து ஒட்ட வைக்கிறதும், இதெல்லாம் அந்த கதையினுடைய கூறுகள். நான் ஒரு ஓரமா சொல்லிட்டு போயிட்டேன். எதுக்கு இதை சொல்றேன்னா, இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
நம்ம தந்தை பெரியார் ஐயா அவர்கள் சொல்லுவாங்க, நான் சொல்லுகிறேன் என்பதற்காக அவன் சொல்றான் இவன் சொல்றான் என்பதற்காக அல்ல, உன்னுடைய அறிவுக்கு எது ஏற்றுக்கொள்ளுதோ நான் சொல்லுவதை சிந்தித்து செயல்படும் விதமாக அறிவுபூர்வமாக ஏற்றுக்கொண்டால் நிலையாக இருக்கும். அதனாலதான் நாங்கள் இதில் யாருமே கட்டாயப்படுத்துகின்ற வேலைலாம் எங்களுக்கு கிடையாது. அது உங்க விருப்பம். ஆனால் நான் சொல்லுவேன், நீ சிந்திக்க வேண்டியது உன் கடமை. அறிவுபூர்வமாக முடிவெடுங்கள், உணர்ச்சி பூர்வமாக முடிவெடுக்காதீர்கள். உணர்வு பூர்வமாக எடுக்கிற முடிவெல்லாம் சிதைந்து போகும், அறிவுபூர்வமாக எடுக்கிற முடிவு தான் நிலையாக நிற்கும் அப்படிலாம் ஐயா சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல நரேந்திர modi அந்த மருத்துவர் மாநாட்டுல போய் இந்த உறுப்பு மாற்ற அறுவை சிகிச்சையை நாங்க பண்ணோம்னா அப்ப கடவுள்கள் சம்பந்தப்பட்டதை அங்க போய் இவர் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. தன்னை பெரிய இவரு மாதிரி நினைச்சுக்கிட்டு அங்க பேசுற அந்த நரேந்திர modi யினுடைய கூட்டம் தான் இன்னைக்கு என்ன சொல்லுது? அனுராக் தாகூர் என்ன எம்பி, அனுராக் தாகூர் முன்னாள் அமைச்சர், அனுராக் தாகூர் என்ன சொல்றாரு? இன்றைக்கு தெரிஞ்சுக்குங்க, நாங்க தான் எல்லாமே நாங்க தான் செஞ்சிருக்கிறோம். என்ன சொல்றாரு அனுராக் தாகூர்? எது சம்பந்தமா சொல்றாருன்னா,
புஷ்பரக விமானம்.
புஷ்பக புஷ்பக விமானம், புஷ்பக விமானம்.
புஷ்பக.
அது எதுக்காக கேட்டேன்னா, அது நாலு பேர் தேடி நல்ல மனசுல வாங்கணும். புஷ்பக விமானத்தை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். ரைட் சகோதரர்கள் தான் விமானம் கண்டுபிடிச்சதாக நீங்க சொல்லிக்கிட்டீங்க, தப்பு. ஐரோப்பியர்கள் பொய் பேசுகிறார்கள். ஏன் அந்த வெள்ளைக்காரன் இங்கிலீஷ்காரன் சொல்றதெல்லாம் கேட்கிற, நாங்க சொல்றதை கேளு. ஏன்னா இவன் வீட்டுல நிறைய புஷ்ப விமானம் வச்சிருக்கான். அந்த புஷ்ப விமானத்துல தானே இப்ப நரேந்திர modi மாசம் மாசமா நாடு நாடா போயிட்டு இருக்காரு. அதை கேள்வி கேட்கும்போது அதுக்கு எவனும் பதில் சொல்ல மாட்டான். புஷ்ப விமானம் எங்கடா, ஏன் அதை ஒண்ணு ஒண்ணு செஞ்சு கூட, யாரு தப்பு சொல்றா, செய்ப்பா, எல்லாரும் அதுல போயிட்டு வரலாம். ஆனா அதெல்லாம் கிடையாதான். ஆனா நாங்க தான் செய்வோம். அப்போ புராணத்தில் வரக்கூடிய அந்த கதை, அந்த கதையை போய் ஸ்கூல்ல கொண்டு போய் வச்சுன்னா ரைட் சோழல் பேரை எடுத்துட்டு புஷ்ப விமானத்தை போடுன்றான். இது எவ்வளவு பெரிய கொடூரமானது. நரசிம்ம அவதாரத்துக்கும் அதே மாதிரிதான் உறுப்பு மாற்றம் பண்ணிட்டோம், நரசிம்ம அவதாரத்தை உறுப்பு மாற்றம் பண்ணிட்டோம்னு இதே modi தான் பேச.
ஆமா.
இப்படி பேசுகின்ற இவர்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் பார்த்தீங்கன்னா மிக மோசமாக இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியுது. அதனாலதான் நாம் என்ன சொல்றோம், இவர்கள் எதற்கெல்லாம் பயன்படுத்துகிறார்கள் தெரியுமா? சரஸ்வதி ஆறு இருக்குன்றான். இமயமலையில சரஸ்வதி ஆறு இருக்கு, அங்க சரஸ்வதி ஆறே இல்லை.
ம், ம்.
சரஸ்வதி ஆறு எங்க இருக்கியான்னு எல்லாரும் கேட்கறாங்க. சரஸ்வதி ஆறு இருக்குன்னு இல்ல, இந்த இடத்துல தோண்டு, அந்த இடத்துல பாரு, இங்க எட்டி பாரு, அங்க கட்டி பாருன்னாங்க, அதுவும் இல்லை. எதுக்காக சொல்றோம்னா, இல்லாததை இருப்பதாக கதை கட்டி பேசுகின்ற நரேந்திர modi யின் பாஜக கூட்டம் செய்கின்ற அட்டூழியம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதனுடைய உச்சக்கட்டத்தை சொல்லட்டுமா? அதனுடைய உச்சக்கட்டம் குஜராத்தில் தான்.
ம்.
குஜராத்தில் இந்த மோர்பி மோர்பி பிரிட்ஜ், ஆஹ் மோர்பி பாலம்.
மோர்பி பாலம்.
அது modi பாலம் கூட அப்புறம் கிண்டல் பண்ணாங்க. மோர்பி பாலம், அந்த மோர்பி பாலம் கட்டப்பட்டு பி குஜராத் தான், இவனுங்க ஆட்சி தான். நரேந்திர modi இவர்களுடைய பிஜேபி கவர்மெண்ட் நீண்ட காலமாக காவிகளின் கூட்டம் ஆட்சியில இருக்கு. இங்க வந்து நம்முடைய தலைவர், நம்முடைய முதல்வர் அவர்கள் செய்கிற சாதனைகளை எல்லாம் கேலியும் கிண்டலும் பேசிக்கிட்டு குரங்குங்க சுத்திக்கிட்டு இருக்குங்களே, அந்த குரங்கெல்லாம் தூக்கி போய் அங்க போடணும். அந்த மோர்பி பாலத்தை கட்டி தொங்க விடணும். எதுக்குன்னா ஓம் நரேந்திர modi யினுடைய இல்லையா, தொடர்ந்து பாரதிய ஜனதா மோர்பி பாலம் கட்டி ஆறே மாதத்தில் உடைந்து விழுந்தது. ஒன்லி
அது மராமத்து பண்ண பண்ணனது தாங்க.
ஆறே மாதத்தில் கட்டினா என்னம்மா, ஏற்கனவே இருக்கிற பாலத்துக்கு எத்தனை கோடி, ரெண்டு கோடி மூணு கோடி ஐந்து கோடிக்கு மேலாக அதை நாங்க புதுப்பிக்கிறோம். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. புதியதாக கட்டுவதற்கு ஒரு பாலத்துக்கு என்ன செலவோ அதை பண்ணோம். அப்படியெல்லாம் பண்ணிட்ட பிறகு ஆறு மாதத்தில் உடைந்து விழுது. நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் செத்து போகிறார்கள்.
அதுக்கும் இதுக்கும் என்னங்கண்ணா தொடர்பு?
சும்மா சொல்றோம். அது சொல்லும் போது என்ன ஆச்சு தெரியுமா? நல்லா தெரிஞ்சுங்க. கான்ட்ராக்டர் அரெஸ்ட் பண்ணுது. யாரு? போலீஸ்.
மோர்பி பாலம் கட்டினது.
கான்ட்ராக்டர் அரெஸ்ட் பண்ணுதுன்னா வேற ஒண்ணும் இல்லை, எல்லாம் பேசி வச்சு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும்ல, எதிர்கட்சிகள் கேட்க ஏதாவது செய்யணும்ல அப்படின்னு அந்த ஆளு சொன்னா கரெக்டா ஓப்பன் கோர்ட்ல கொடுத்த ஸ்டேட்மெண்ட் போய் பார்க்க சொல்லுங்க இங்க இருக்கிற இந்த கூட்டத்தை.
ஆமா.
ஓப்பன் கோர்ட்ல அந்த கான்ட்ராக்டர் என்ன சொன்னான் தெரியுமா?
அது கட்டி விழுந்தது. ஆம், எல்லாம் விதிப்படிதான் நடக்கும். பிரம்மன் எழுதிதான் அது விழுந்தது.
ம்.
என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. விதியை வெல்ல முடியும். ஓப்பன் கோர்ட்ல சொல்றான். இது என்ன அர்த்தம்? ஒரு மோர்பிப்பால உடைஞ்சு விழுது, ஓப்பன் கோர்ட்ல போய் எழுதி விதியால் நடந்தது, பிரம்மன் கொடுத்தது, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா எல்லாவற்றிற்கும் இந்த பிஜேபி காரர்கள் இதை பயன்படுத்துவார்களா மாட்டார்கள்? யாரு
மக்களே வந்து மக்களே வந்து ச- இது எல்லாம் விதியால நடந்துருச்சுன்னு சொன்னா அவங்களுக்கு இன்னும் ரொம்ப ஈஸியா போயிடுச்சு. விதி தான், விதியால தானே நடந்தது.
இத வந்து ஒரு இல்லம்மா, ஒரு இவன் கான்ட்ராக்டர் அங்க சொல்றான், அதை பிஜேபி ஏத்துக்குது, அதை நரேந்திர modi கூட்டம் ஏத்துக்குது.
நான் பொறுப்பேற்க மாட்டேன். ம்.
அதுக்கு பிறகு அவனுக்கு பெயில் கொடுக்குறாங்க, கேஸே ஒண்ணும் இல்லாம ஆகுது. நல்லா தெரிஞ்சுக்கணும், எப்படியெல்லாம் இந்த கடவுளை எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறார்கள் பாருங்க. திட்டம் போட்டு செய்கின்ற இந்த நாடகவாதிகளுடைய இதுல மிக முக்கியமான ஒரு பெரிய செய்தி ஒண்ணு பார்த்தேன், அதை இங்க எல்லாருக்கும் சொல்லணும், அதுக்காகவே அந்த செய்தியை எடுத்தேன். அசாம் அசாம்ல அப்ப பிஜேபி ஆட்சி, ஹிமந்த் பிஸ்வா சர்மா, ஹிமந்த் பிஸ்வா சர்மான்றது முதலமைச்சர். அந்த முதலமைச்சர் என்பவர் என்ன பண்றாரு, ஒரு ஊர்ல ஒரு நாடகம் ஒண்ணு வேற ஒரு குரூப் போடுது. அந்த நாடகம் போடுறது ஒரு professor, professor Princy, professor Princy, professor பிரின்சியும் சிவன் வேஷம் போட்டுக்கிறார்.
புரிஞ்சுது.
அவர் சிவன், பார்வதி வேஷத்தில் பரிஷிமிதா அப்படின்னு அவர் கூட தோழி பரிஷிமிதா, அந்த அம்மா வந்து பார்வதி வேஷம்.
ம்.
அதுல என்ன பண்ற, தெரு நாடகம், தெரு நாடகம், தெரு நாடகத்துல மோட்டார் சைக்கிள்ல, பைக்கில், மோட்டார் சைக்கிள்ல சிவன் போறார். அப்படி போய் வரும்போது மோட்டார் சைக்கிள் நின்றுடு, நின்றுட்டு உடனே பெட்ரோல் இல்லாமல் நிற்பதாக சொல்றார் சீனு. அந்த சீனு ஜனங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப சொல்லு பார்வதி கேட்கிறாங்க, என்ன காரணம், ஏன் நின்னுதுன்னு உடனே பெட்ரோல் டீசல் இல்லை, ஏன் போட்டா என்னன்றாங்க. அப்ப சொல்றாங்க, பிரைம் மினிஸ்டர் modi யினுடைய கவர்மெண்ட்ல பெட்ரோல் டீசல் விலை அதிகமாக விட்டது, ஆகவே பொதுமக்கள் யாரும் வாங்க முடியாமல் போய்விட்டது அப்படின்னு அவர்கள் சொல்ல, வசனம் சொல்ல, பொதுமக்கள் கைத்தட்ட பஜ்ரங்தள், விஸ்வ இந்து பரிஷத் உட்பட்ட இந்து அமைப்புகள் உடனடியாக போலீஸுக்கு தகவல் கொடுத்து அவங்கள அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி விடுறாங்க. அப்புறம் கோர்ட்ல கேஸ் நடந்து விடுதலை ஆகுறாங்க. எதுக்கு சொல்றோம்னா, பாத்தீங்கல்ல, அவனுடைய ஊர் தான், அவங்களுடைய இடம் தான். அங்கேயே வந்து இப்படிப்பட்ட நிலைகள்ல இவனுங்களுக்கு புத்தி வரணுன்றதுக்காக சிவன் பார்வதி வேஷம் போட்டே சொல்லிட்டாங்க, சிவனுங்களுக்கு தெரிஞ்சதுக்காக.
ம், ம்.
ஆக ஒட்டுமொத்தமாக இந்திய துணைக்கண்டத்தில் இவர்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுமா. அதனாலதான் நம்ம சொல்றோம், இவர்கள் வந்து எதுக்காக நீ எப்படி வேணா பேசிட்டு போய் எதை வேணா நம்பிட்டு போ, உன்னை வந்து நாங்க மாத்தணும்னு நான் நினைக்கல. படிச்சவங்க கொஞ்சமாவது அறிவு இருக்கு, படிச்சவங்களாவது வேணாங்க.
ம்.
தமிழ் இம்சன்னு ஒரு டாக்டர், தமிழ் இம்ச, அந்த இம்ச டாக்டர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, என்னங்க இந்த மாதிரி சொல்றாரு, ஆகாய விமானத்தை கண்டுபிடிச்சது ரைட் சகோதரர் இல்லைன்னு அவர் சொல்றாரு, இவர் வந்து இன்னொன்னு இவர் ஏதோ ஒண்ணு சொல்றாரு, அவரு ஒண்ணு சொல்றாரு, இதெல்லாம் என்னங்கன்னா அதுக்கு என்ன சொல்றாங்க அந்த படிச்ச டாக்டரு தெளிவா, அவர் சொல்வதில் என்ன தவறு?
ஆமா,
அவர் சொல்வதில் தவறில்லை, அது அவருடைய
அவங்க அவங்க போய் காலேஜ் போய் படிச்சாங்களான்னே சந்தேகமா இருக்குது அவங்க பேச்செல்லாம் கேட்டு.
அவருடைய விருப்பம், அவருடைய கருத்தை அவர் சொல்லுகிறார். அதுல வந்து நாம இதெல்லாம் பார்க்க கூடாது அப்படின்னு பேசும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்படிப்பட்ட நபர்களுடைய ஆட்சி காலத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனாலதான் இன்றைக்கு நம்முடைய இயக்கங்கள் தெளிவாக நம்ம மண்ணுல திராவிட மாடல் ஆட்சியில இப்படித்தான் உன்னை விட எங்களுக்கு தெரியும்னு அறநிலையத்துறையின் மூலமாக நம்ம மக்களுக்கு ஏற்றாற்போல ஒழுங்காக அந்த துறையை நடத்துறாரு என்னுடைய அன்பு சகோதரர் சேகர் பாபு அவர்கள். நாம வந்து நாம ஒரு அரசு என்ற முறையில் திராவிட மாடல் அரசு நம்பிக்கை இருக்கிறவர்கள் இப்படி போங்கன்னு சொல்லலாமே தவிர, இவனுங்களை மாதிரி அங்கங்க போய் உட்காந்து வேஷத்தை கட்டி போட்டுக்கிட்டு
இது பாடத்திட்டத்தை வச்சா என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படுமான்னு ஒரு
பாட புத்தகத்துல வச்சா மாணவர்கள் என்ன பண்ணுவான், கரெக்டா வளர்ந்து வருவான். வளர்ந்து வரும்போது ஃப்ளைட்ல போகணும், ஃப்ளைட்டு யார் இருக்கணும், ஃப்ளைட்டு பறக்கலாம், எல்லாரும் தான் போறாங்க. இந்த ஃப்ளைட் வந்து இதை விட புஷ்ப விமானம் நல்லா இருக்குமான்னு கேட்பான். இல்லையா இதான், ஐயோ எங்களுக்கு இப்ப சொல்லி கொடுத்தாங்க. எந்த ஊர்ல சொல்லி கொடுத்தான், எந்த நாட்டுல, ச்சே இன்னுமா இப்படிலாம் இருக்கு அப்படின்னு இந்தியாவிற்கு தலைக்குனிவு. இந்த மாணவர்கள் அந்த மூட நம்பிக்கையில் மூ சில பேர் அதுல மூழ்கிடலாம், மூழ்கி தன்னை இழந்துடலாம். மூழ்காதவர்கள் வந்து வெளியில போனாங்கன்னா அவங்க கேட்கிற கேள்விக்கு இவன் சொல்ற பதில்ல இந்தியாவுக்கு தான் அசிங்கம், தலைகுனிவு. அந்த மாநிலங்கள்ல ஏன் வந்து வீணா போயிட்டாங்க படிக்காமன்னு தெரியுதா? ஏன் தமிழ்நாட்டிற்கும் மற்ற தெலுங்கு தென்னக பகுதிக்கும் நிறைய பேர் லட்சக்கணக்கில் இளைஞர்கள் வரான் வேலைக்கு. பத்து வயசு பன்னெண்டு வயசுல இருந்து இதே மாதிரி பண்றானுங்க. கிளாஸ் படிக்க நிறுத்துறான்.
படிக்கிறதுனால.
Backward class, B C, S C, S T போன்ற இந்த துறை அமைப்புகள்ல இருக்கிற எம்பிசிலாம் அங்க கிடையாது, எல்லாரும் ஒண்ணு பிசின்னுவான். எல்லா மக்களையும் பத்தாவது படிச்சா போதும், எட்டாவது படிச்சா போதும், ஓடுங்களா அப்படின்னு ஸ்கூலை மூடுறான் உத்தரப்பிரதேசத்துல, குஜராத்ல, பீகார். இந்த பாவிகளால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்க ஒடியாறாங்க எல்லா வேலைக்கும். எதுக்காக இதை சொல்றோம்னா, எதுக்கு எடுத்தாலும் டக்குன்னு நீங்க இதெல்லாம் கேட்டீங்கன்னா கடவுளை சொல்லுவான்.
என்ன சொல்றான் அவன்? கடவுள் உன் தலைக்கு இருக்காரு, பிரம்மன் எழுதினபடிதான் நீ நீ சூத்திர பைய, உனக்கு எதுக்கு, நீ பொண்ணு, பொண்ணு எதுக்கு இதெல்லாம் பாக்குது, இதெல்லாம் தேவையில்லை, போய் வேலையை பாரு இப்படின்ற மாதிரி கடவுள் படத்தை காட்டினா இங்கேயும் தமிழ் மாதிரி கொஞ்சம் பேரு அதுக்கு ஆ ஆகா ஓஹோன்னு போட்டுட்டு கை தட்டிக்கிட்டு வரவேற்பாங்க.
ம்.
அது சுயநல புலிகள். ஆனா நாம சொல்ல விரும்புவது, நாட்டை நாசமாக்குற வேலையில் கொஞ்சம் கொஞ்சமாக இளைஞர்கள் மத்தியில வந்திருக்காங்க. அதுதான் தேசிய கல்வி திட்டத்தின் அடிப்படை. அந்த தேசிய கல்வி திட்டத்தை நாம் அடியோடு தமிழ்நாட்டு உள்ள உடமாட்டோன்ட்டார் நம்முடைய முதல்வர், நம்முடைய தலைவர். மாநில கல்விக் கொள்கையில் தான் நிக்கிறோம் இப்ப நாம. இதை பார்த்து பக்கத்து மாநிலங்கள் எல்லாரும் வந்து தமிழ்நாட்டை போல இருக்குன்னு இன்னைக்கு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
ம்.
பஞ்சாப்ல காலை உணவு திட்டத்தை ஆரம்பின்னு அந்த முதல்வர் சொல்றாரு. இந்தியா முழுவதும் நம்முடைய தலைவரை ஒரு பிரைம் மினிஸ்டராகவே பாக்குறாங்க. ஆனா இவர் இன்னமும் ஏமாத்து வேலையில இருக்காங்க. ஒரு நாள் இவனுங்க என்ன செய்வானுங்க, அவர் அங்க போய் விழுந்தாரு, இங்க போய் விழுந்தாரு, நாங்க என்ன பண்ண முடியும், அதெல்லாம் விதி அப்படின்னு அவனுங்களுக்குள்ளேயே செய்ய போறாங்க. இதை நம்ம பார்க்க போறோம்.
நன்றிங்கண்ணா, நன்றி, வணக்கம். பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.